சில வருஷங்களுக்கு முன்னர் சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு சந்திற்குள் மிகவும் சிறியதாக இருந்த அச்சகம் அது. மக்கள் தீர்ப்பு என்ற மாலை பத்திரிகையை அது வெளியிட்டு கொண்டிருந்தது. அதற்கு திடீரென்று ஒரு யோகம். மக்கள் தீர்ப்பு மக்களின் ஓஹோ என்ற ஆதரவை பெற்றதும் சிந்தாதிரிப்பேட்டையிலிருந்து அச்சகம் கிளம்பி திருவொற்றியூர் நெடுஞ்சாலையிலிருந்த பெரிய கட்டடத்திற்குள் வந்து அமர்ந்து கொண்டது. முதல் மாடியில் ஏசி அறையில் மேஜைக்கு பின் சுழல் நாற்காலியில் சாய்ந்தபடி கண்களை இறுக மூடிக்கொண்டு உட்கார்ந்திருந்தான் அதன் ஆசிரியரும் அதிபருமான பார்த்திபன். தொடர்கதை மன்னன் என்ற புகழின் கீழ் சுந்தரவேலன் என்ற அவனது சொந்த பெயர் அமுங்கிவிட்டிருந்தது. அக்கா காமாட்சி ஒருத்திதான் அவனை வாய்க்குளிர சுந்தரவேல் என்று அழைப்பாள். மற்ற எல்லோருக்கும் அவன் பார்த்திபன். மக்கள் தீர்ப்பு ஒவ்வொரு மாலையும் வெளிவரும் பத்திரிகை. ஞாயிறன்று அத்துடன் மக்களுக்காக ஒரு மலர்கொத்து கூடவே வெளிவருவது வழக்கமாகிவிட்டிருந்தது. அந்த விசேஷ இதழில்தான் பார்த்திபனின் தொடர்கதை, கேள்வி பதில், சினிமா விமர்சனம் போன்ற பல்சுவை எழுத்துக்கள் பரிணமிப்பது வழக்கம். விஷயங்களை திரட்டி அதை ஒவ்வொரு வாரமும் வெற்றிகரமாக வெளியிடுவதற்குள் அவன் ஒரு கூஜா எலுமிச்சை பழரசம் குடித்துவிட்டு பேனாவின் நுனியை பிடித்துக்கொண்டு சுழல் நாற்காலியில் பல முறை சுழன்று எழுந்து அறைக்குள்ளே நடந்து உட்கார்ந்து இப்படி பலவித சித்திரவதைக்கு உள்ளாவதும் வழக்கமாகிவிட்டிருந்தது. பத்திரிகை அச்சில் ஏறி எந்திரங்களை தாள கோஷத்துடன் உருளத் தொடங்கியதும் தான் நிம்மதியானதொரு மூச்சு அவனிடம் எழும். அதற்கு பின்னர் 48 மணி நேரம் அவனுக்கு விடுதலை. வேலை அழுத்தத்தினால் வெடித்துவிடும் போல் கனத்த தலை இப்பொழுது லேசாகி மனதும் அத்துடன் லேசாகி உற்சாகமாக வீட்டுக்கு கிளம்புவான். 48 மணி நேரம் சென்ற பின்னர் மீண்டும் அந்த பரபரப்பு, எரிச்சல், அவசரம், பேனாவை கடித்தல் இத்தியாதி. அவனது வாழ்க்கை இப்படி வெறிபிடித்த பந்தய குதிரை போல் ஓட்டமும் நடையுமாக ஓடிக்கொண்டிருந்தது. கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த பையன் அப்பொழுதுதான் அச்சிலிருந்து வெளியான மக்களின் தீர்ப்பு ஞாயிறு ஏட்டை கொண்டு வந்து மேஜை மீது வைத்துவிட்டு போனான். பெற்ற பிள்ளையை ஆசையுடன் தூக்கி அணைத்துக் கொள்ளும் தாயின் பாசத்தோடு பத்திரிகையை அவன் மெல்ல பிரித்து பக்கம் விடாது வரி தவறாது கவனமாக படித்து முடித்தான். முடிவில் திருப்தியுடன் பெருமூச்சு விட்டான். மறுபடியும் கண்ணாடி டம்ளரில் கொஞ்சம் எலுமிச்சம்பழ ரசத்தை ஊற்றி குடித்தான். 3 நாட்களாக முதுகை பிளந்து கொண்டிருந்தது முதுகுவலி. ஏசி அறையில் வெகு நேரம் உட்கார்ந்து எழுதியதினால் குளிர் பிடித்து கொண்டிருக்கும். ஆனால் அக்காவிடம் கேட்டால் வேறு என்னவெல்லாமோ சொல்லுவாங்க. போகும்போது டாக்டர் கோபால் கிட்ட செக்கப் செய்து கொண்டு போய் நல்லா வெந்நீரில் குளித்துவிட்டு அவனது சிந்தனையை அவனே அறுத்து கொண்டு டெலிபோனில் எண்களை சுழற்றினான். மறுபுறம் காமாட்சி பேசினாள். தளர்ச்சியும் அயற்சியும் தொனித்த குரல் எரிச்சலோடு பேசுவது கேட்டது. சொல்றதை நீ கேட்க மாட்ட, நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கினா தானே, முதுகுவலி அப்படித்தான் இருக்கும். மிளகு ரசம் வச்சு பத்தியமா பொன்னுசாமி சமைச்சிருக்கான். இன்னைக்காவது சீக்கிரம் வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வா இரு. டக்கென போனை வைத்து விட்டாள். பார்த்திபன் தனக்குள்ளே சிரித்து கொண்டான். 3 நாட்களாக புத்தகங்களும் ஃபைல்களுமாக பரப்பி கிடந்த மேஜையை பார்க்க பிடிக்கவில்லை.
அருகில் இருந்த மணியை அடித்தான். பையன் ஓடி வந்து முன்னால் நின்றான். மேஜையை ஒழுங்குபடுத்திட்டு அறையையும் சுத்தம் பண்ணிட்டு போ. அப்படியே சங்கர் ஐயாவை நான் வர சொன்னேன்னு சொல்லு, உத்தரவிட்டான். சிறிது பொழுதில் தலைமை கணக்கர் சங்கர் உள்ளே வந்தார். வெகு காலமாக அவர் அவனது அச்சகத்திலே பணிபுரிந்து கொண்டிருந்தார். அந்த உரிமையிலே கொஞ்சம் நெருக்கமான உணர்வு, சுவாதீனமாக பேசுவார். இந்த வாரம் மலர்கொத்து பிரமாதமாக அமைஞ்செடுத்து, உங்க தொடர்கதையில உள்ள சஸ்பென்ஸ் ரொம்ப எக்கச்சக்கம், கடிதங்கள் வந்து குவிய போகிறது பாருங்க, புகழ்ந்தார் அவர். மகிழ்ச்சி புன்னகையில் அவன் முகம் மலர்ந்தது. சங்கரன் தமக்குள்ளேயே எண்ணிக்கொண்டார். சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கொண்டா மனுஷனுடைய முன்கோபம், முரட்டு குணம் எல்லாம் குறையும். இப்படி நாளை ஓட்டிண்டு பத்திரிகையே பொண்டாட்டின்னு கிடந்தா. Wish you happy weekend, good night. சங்கரனும் கிளம்பினார். காரை அவன் தானே ஓட்டி கொண்டு வந்தான். நுங்கம்பாக்கத்தில் கோல்ட் கிரசண்டில் அவனது பங்களா. காரின் ஹாரன் ஒலி கேட்டதும் பையன் ஓடி வந்து கேட்டை திறந்தான். நடைபாதை மீது விரைவாக காரை செலுத்தி கேரேஜுக்குள் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு இறங்கினான். ஆபீஸ் பையை எடுத்துக்கொண்டு கதவை பூட்டிவிட்டு உள்ளே செல்ல திரும்பினான். காமாட்சி வாசலில் வந்து நின்று கொண்டிருந்தாள். சிரித்த முகத்துடன் அவன் உள்ளே வந்தான். கையில் பிடித்திருந்த பத்திரிகையை அவளிடம் நீட்டினான். ஊர் மக்கள் படிக்கும் முன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அச்சிலிருந்து சுட சுட இப்பொழுதுதான் வெளிவந்தது. வேடிக்கையாக பேசிக்கொண்டு அவன் மாடி பக்கம் விரைந்தான். காமாட்சி பேசவில்லை. நேரில் அவனை பார்த்தவுடன் அவளுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. காலையில் புறப்படும் முன் அக்காவும் தம்பிக்கும் இடையே ஆரம்பித்த பெருத்த விவாதம் சண்டையிலே முடிந்து விட்டிருந்தது. போதும் இந்த பேச்சு, இனி வேண்டாம் என்று கத்திவிட்டு அவன் அச்சகத்துக்கு கிளம்பி விட்டிருந்தான். நானும் பல தடவை சொல்லியாச்சு, நீ கேட்கிற வழியா இல்லை, காசு கொடுத்து சில விஷயங்களைத்தான் வாங்க முடியும். நேரத்தையும் வாலிபத்தையும் வாங்க முடியுமா? நீ பெரிய எழுத்தாளன், உன்கிட்ட போய் நான் பேசுறேன், எனக்கு புத்தி இருந்தா தானே. பதிலுக்கு இறைந்துவிட்டு அவள் உள்ளே சென்று விட்டாள். சூடான தண்ணீரில் நன்றாக குளித்து மகிழ்ந்துவிட்டு வேறு உடுத்து கொண்டு வந்தான். சாப்பாட்டு அறையில் காமாட்சி தயாராக நின்று கொண்டிருந்தாள். சமையலுக்கு பொன்னுசாமி இருந்தான். ஆனாலும் தம்பிக்கு அவள் உணவு பரிமாறினால்தான் அவளுக்கு திருப்தி. அதுவும் கலா இறந்த பின்னர் அந்த பணியை கடமை உணர்வோடு ஏற்றுக்கொண்டிருந்தாள். போனில் அவள் சொல்லியபடி பத்தியமான சமையல் மௌனமாக அவன் சாப்பிட்டான். உணவுக்கு பின்னர் இருவரும் முன்னறையில் வந்து உட்கார்ந்து கொண்டனர். காமாட்சி பத்திரிகையை பிரித்து அவனது தொடர்கதையைத்தான் முதலில் வாசிக்கத் தொடங்கினாள். தம்பியின் எழுத்து உண்மையிலேயே அவளுக்கு அத்தனை பெருமை. ஓரக்கண்ணால் அவள் முகத்தை அவன் கவனித்தான். சில நாட்களாக அவள் மிகவும் தளர்ச்சியுற்று காணப்பட்டாள். சின்ன வயதில் விதவையாகி குடும்பத்திற்கே உழைத்து ஓடாகிவிட்டவள். தள்ளாமையும் தனிமையும் அதிகமாகிவிட்டதால் இப்போதெல்லாம் சற்றென்று கோபமும் எரிச்சலும் வந்துவிடுகிறது. போன வருஷம் லேசாக நரைத்த கூந்தல் இப்பொழுது பட்டை பட்டையாக வெளுத்து விட்டிருந்தது. வயோதிகம் அவளை வேகமாக அண்டிக் கொண்டிருந்ததை உணர்ந்து அவன் துணுக்குற்றான்.
அப்பொழுதுதான் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. வழியில் டாக்டரிடம் மருந்து வாங்கி கொண்டு வந்திருந்தான். எழுந்து மேஜை மேலிருந்த ஆபீஸ் பையை திறந்து டாக்டர் கொடுத்து அனுப்பிய மாத்திரை பாட்டில்களை எடுத்து வந்தான். காலையில் அவளிடம் கடுமையாக பேசியது மனதை உறுத்தியது. இரத்த அழுத்தத்தில் அவதிப்படுகிறவர்களிடம் கோபப்படும்படி பேசியது தவறு என்று நொந்து கொண்டான். இரக்க உணர்வின் வசப்பட்டு உள்ளம் நெகிழ்ந்து அக்கா தனிவான குரலில் கூப்பிட்டான். பத்திரிகையை தாழ்த்தி கொண்டு கண்ணாடியை மூக்கின் மேல் நழுவ விட்டு தம்பியை உற்று பார்த்தாள் அவள். டாக்டர் உங்களுக்கு மருந்து கொடுத்து அனுப்பியிருக்கிறார், மறக்காம எடுத்து வந்திருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு தேவைதானா? பட்டும் படாமலும் பேசினாள். தேவைதான். உங்க உடம்பை கவனிச்சுக்கிட்டே நீங்க நெடுநாளைக்கு சுகமா இருக்கணும். இந்த உடம்பை கல்லால் கட்டி சாந்தால் பூசி இருக்கா? எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? உனக்குன்னு ஒருத்தியை தேடிக்கொன்னா கோபம் வருதே உனக்கு. உங்களுக்கு மட்டும் கொஞ்சமாவா கோபம் வருது? இரண்டு பேரும் குபீர் என்று சிரித்து விட்டனர். அது சரி, என்னவோ போட்டோ நீங்களே, அதை பார்க்க இப்ப ரெடியா இருக்கேன். யோசித்து பார்த்தேன், நீங்க சொல்றதுல நியாயம் இருக்காப்புலப்படுது. யோசிச்சுட்டே இருக்காதே, சட்டுன்னு முடிவுக்கு வா. ராத்திரி பகலா ஒழிக்கிற, சரியான சாப்பாடு கூட கிடையாது. ஓடி ஓடி யாருக்கு சம்பாதிக்கிற? காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி கொண்டு ஒரு குழந்தை குட்டி இருந்தா தானே உழைச்சதுக்கு ஒரு பலன் இருக்கும். அந்த பொண்ணு படத்தை எடுத்துட்டு வரேன். அவள் எழுந்து உள்ளே சென்றாள். கூடவே எழுந்து உள்ளே நடந்தான் பார்த்திபன். சாப்பாட்டறையை தாண்டி இருந்த பெரிய ஹாலில் சுவரின் மீது தொங்கிய கலாவின் போட்டோ மீது அவன் பார்வை சென்றது. கலா அவனது மனைவி. கல்லூரியில் அவனுடன் ஒன்றாக படித்தவள். காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் நீண்ட காலம் கூட இருந்து வாழ கொடுத்து வைக்கவில்லை. படத்தின் மீது மல்லிகை மலர்ச்சலம் தொங்கிக் கொண்டிருந்தது. கட்டவிழ்த்து கொண்ட மலரின் மணம் அறை முழுவதும் பரவி கிடந்தது. அவனது உள்ளத்திலே வேதனையான நினைவுகள் நிழலாடின. அப்பொழுது அவன் மிகவும் சாதாரண நிலையில்தான் இருந்தான். மக்கள் தீர்ப்பு பலவித பிரச்சனைகளில் தவித்துக் கொண்டிருந்த சமயம். பங்களா, கார் என்ற வசதிகள் இல்லாத காலம். 2 வருஷ மன வாழ்க்கை. அதற்கு பின் வரக்கூடாத நோய் அவளுக்கு வந்துவிட்டது. மார்பிலே புற்றுநோய். டாக்டர் உண்மையை சொன்னபோது அவனுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, வேதனை, துக்கம் விவரிக்கவே முடியாது. கலா மிகவும் பொறுமையானவள். தன் துன்பத்தை வெளியே காட்டிக்கொள்ளாது முடிவு வரை புன்னகைத்து கொண்டு அவள் போய்விட்டாள். அந்த நாட்களை நினைவினின்று உதற விரும்புகிறவன் போல் அவன் அங்கிருந்து மீண்டும் முன்னறைக்கு வந்து சோபாவில் சாய்ந்து கொண்டான். கையில் கொண்டு வந்த காகித உரையை அவனிடம் கொடுத்துவிட்டு காமாட்சி எதிரே அமர்ந்து கொண்டாள். அவன் என்ன சொல்லப் போகிறான் என்ற ஆவல் அவளுக்கு. உரையிலிருந்து படத்தை எடுத்து உற்று பார்த்தான் பார்த்திபன். பெண்ணுக்கு 20 வயது இருக்கும். கலை பொருந்திய முகம். எங்கேயோ பார்த்த நினைவு. அவனுக்கும் பிடித்து விட்டிருந்தது. போட்டோவில் நன்றாக இருக்கிறாள். நேரில் பார்த்தால் எப்படியோ? விளையாட்டாக கேட்டான்.
நேரையும் பார்த்து விட்டேன். நம்ம அமிர்தா தான் இந்த இடத்தை பற்றி என்கிட்ட சொன்னாள். அவங்க வீட்டுக்கு போய் விசாரிக்கிறதுக்கு முந்தி நேரில் பார்க்கணும்னு சொன்னேன். அதுக்கென்ன சுலபம். அவள் வேலைக்கு போகிற பெண், கடைக்கு போகிறாப்புல நாம் பஸ் ஸ்டாண்டில் போய் நின்னா பார்த்து விட முடியும்னா அப்படியே போனோம், பார்த்தோம். அப்புறம் சஸ்பென்ஸ் வேண்டாம், சொல்லுங்கோ, பரிகாசமாக கேட்டான். பொண்ணு பார்க்க நல்ல அழகு, நல்ல நிறம். விசாரித்தேன். வீணை கூட நல்லா வாசிப்பாளாம், பாடவும் தெரியுமாம். ராத்திரி முழுவதும் நீயே டைப் அடிச்சு கொண்டு திண்டாடுறியே, அவளுக்கு ஷார்ட் ஹேண்ட் டைப் எல்லாம் தெரியும். ரொம்ப உதவியாக இருப்பா. எல்லாத்தையும் விட அவளுக்கு நல்லா சமைக்க தெரியுமாம். சரிதான், உங்களுக்கு இடம் பிடிச்சு போச்சுன்னு சொல்லுங்க. எனக்கு பிடிச்சா போதுமா? நீயும் நேரில் பார்த்துடு. பின்னாலே என் தலையை உருட்டக்கூடாது பார். அதுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அமிர்தா பேரனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. நமக்கும் அழைப்பு வந்திருக்கு. அவங்க வீட்டிற்கும் அனுப்பியிருக்காங்க. உனக்கு அன்னைக்கு ஓய்வு நாள் தான். மறுப்பு சொல்லாம கிளம்பு. அங்கே ஜாடையாக அந்த பெண்ணை பார்த்துக்கோ. பிடிச்சா நேரே போய் பேசுவோம். ஆல்ரைட், நான் ரெடி. இப்ப சந்தோஷமா? அவன் ஒப்புக்கொண்டான். பிறந்த நாள் கொண்டாட்டத்திலே கூட்டம் வழிந்து கொண்டிருந்தது. ஆண்கள் பக்கத்திலே அமர்ந்திருந்த தம்பியிடம் வேகமாக காமாட்சி வந்தாள். அது சமயம் ஒரு ஆணும் சில பெண்களும் வீட்டிற்குள் நுழைந்து கொண்டிருந்தனர். அந்த பச்சை சேலை பார்த்துக்கோ, எச்சரித்தாள் காமாட்சி. பச்சை வண்ண சேலையில் கொடிபோல் அசைந்து கொண்டு உள்ளே வந்த அந்த பெண்ணை வியப்புடன் பார்த்தான் பார்த்திபன். சில வருஷங்களாக பெண்கள் என்ற பெயரின் மீது அவனுக்கு ஏற்பட்டிருந்த வெறுப்பு, வைராகியம் எல்லாம் ஒரே கணத்தில் தவிடு பொடியாகிவிட்டன. வீட்டிற்கு வந்ததும் காமாட்சி கேட்டாள், பெண் எப்படி? பெண்ணை எனக்கு பிடித்திருக்கிறது, அவளுக்கு என்னை பிடிக்க வேண்டாமா? கேட்டான் அவன். அதுக்கும் ஏற்பாடு செய்து விட்டேன். வர வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நல்ல சிவத்து வீட்டுக்கு அந்த பெண் மனோகரியை உனக்கு பேசி முடிக்க நாம் எல்லோரும் போகிறோம். நினைப்பு வச்சுக்கோ, ஆபீஸிலேயே மறந்து போய் உட்கார்ந்துருக்காதே. நீங்க விடுவீங்களா? ஃபோன் மேல ஃபோன் அடிச்சு என்னை தொலைச்சிடுவீங்களே. பல நாட்களுக்கு பின்னர் மனம் விட்டு மகிழ்ச்சியுடன் அவன் சிரித்தான். அன்று வெள்ளிக்கிழமை. நல்ல சிவம் ஆபீஸிற்கு லீவு போட்டுவிட்டு வீட்டிலேயே தங்கிவிட்டிருந்தார். மாலை 5 மணிக்கு பார்த்திபன் வீட்டிலிருந்து மனோகரியை பெண் பார்க்க வருவதாக ஏற்பாடாகியிருந்தது. எப்படியாவது அந்த இடத்தில் தனது தம்பி மகளுக்கு ஒரு நல்ல வாழ்வு அமைத்துவிட வேண்டும் என்ற துடிப்பு அவருக்கு. அதுவும் 2 தினங்களுக்கு முன்னர் அந்த காட்சியை கண்ட பின்னர் அந்த துடிப்பு பன்மடங்காகிவிட்டிருந்தது. நாகமணி எதையும் மிகைப்படுத்தி சொல்கிறவள் என்பது உண்மை. அதனால் மனோகரி மீது அவள் சுமத்திய கதைகளை அவர் காதுகளில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. அன்று மாலை வேலைக்கு பின்னர் நேரே வீட்டிற்கு திரும்பாது அவர் நோயாக படுத்திருந்த தமது நண்பர் ஒருத்தரை பார்த்து வர திருவல்லிக்கேணிக்கு புறப்பட்டிருந்தார்.
நண்பரை கண்டு நலம் விசாரித்துவிட்டு நிதானமாக நடந்து கடற்கரை சாலைக்கு வந்தார். காற்று சுகமாக வீசிக்கொண்டிருந்தது. அதை அனுபவித்தபடி தீவிரமான சிந்தனையுடன் நடந்து கொண்டிருந்தார். சில தினங்களாக அவரது மண்டையை அழுத்திய பொறுப்பு உணர்ச்சி கொஞ்சம் லேசாகிவிட்டதை போன்ற ஒரு நினைப்பு இப்பொழுது ஏற்பட்டிருந்தது. நாகமணி சொன்ன அந்த வரனை பற்றி அவர் உடனடியாக விசாரித்து விட்டிருந்தார். கேள்விப்பட்டவையெல்லாம் அவரது மனதிற்கு மிகவும் திருப்தியாகிவிட்டிருந்தன. பிள்ளை வீட்டவர்கள் பெண்ணை பார்க்க அந்த வெள்ளிக்கிழமை வரலாம் என்று ஒப்புதலும் தெரிவித்திருந்தார். அதை பற்றிய சிந்தனையில் தம்மை மறந்து சென்று கொண்டிருந்த அவருக்கு திடீரென்று விழிப்பு ஏற்பட்டது. காற்று வாக்கில் காதில் வந்து மோதிய அந்த பழக்கப்பட்ட குரல் அவரை திடுக்கிடச் செய்தது. திரும்பி பார்த்தார். மனோகரி யாரோ ஒரு வாலிபனுடன் ஜோடியாக நடந்து கொண்டு பேசி சிரித்தபடி மணற்பரப்பை நோக்கி போய்க் கொண்டிருந்தாள். அதிர்ச்சி தாளாது செயலற்று நின்றுவிட்டார் நல்லசிவம். சூழ்நிலையை கூட கவனிக்காது அவர்கள் இருவரும் மணல் மீது நெருக்கமாக உட்கார்ந்து கொண்டதை கவனித்ததும் அவருக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. என்ன துணிச்சல் இந்த பெண்ணுக்கு! பெரியப்பன் ஒருத்தன் உயிரோடு இருக்காச்சே, இப்படி ஒரு ஆட்டமா? தமக்குள்ளே எண்ணி வெகுண்டார். ஓடிச் சென்று அவளை உலுக்கி எழுப்பி நிறுத்தி கன்னத்தில் ஓங்கி அறைந்து கழுத்தை பிடித்து நெருக்கி அவளை அப்படியே கண்டந்துண்டமாக வெட்டி கூறு போட்டு இப்படி பல கோரமான தண்டனைகளை மனம் கனப்பொழுதில் வழங்கி குவித்து விட்டது. திடீரென்று இடையே ஏற்பட்ட ஒரு அச்சம் அவரை குழப்பி விட்டது. ஆத்திரப்பட்டு கொண்டு இப்பொழுது அவர் அவளை தண்டிக்க புறப்பட்டால் கூட்டம் கூடிவிடும். கதை ஊர் முழுவதும் பரவிவிடும். வெண்ணெய் திரளும் சமயம் சட்டியை உடைத்தால் நல்ல இடத்திலிருந்து பெண் கேட்க வரப்போகிறார்கள். இது சமயம் இந்த விஷயத்தை பெருசு பண்ணுவது சரியில்லையே. வினாடியில் பலவும் எண்ணி அவர் தவித்து போனார். சிரமப்பட்டு தமது உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு மறுபடியும் அந்த திக்கை பார்க்க பிடிக்காதவராக அவர் விரைவாக வீட்டை அடைந்தார். அன்று வழக்கம் போல் மனோகரி இருட்டிய பின்பே வீட்டிற்கு வந்தாள். இப்ப நீங்களே நேரே பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போ நேரம் என்ன? கூப்பிட்டு விசாரியுங்கோ. நாகமணி முன்னறையில் விசனமாக உட்கார்ந்திருந்த கணவனிடம் ஓடி வந்து இறைந்தாள். மனைவியை அடக்கிவிட்டு முன்னறைக்குள் அவர் சஞ்சலத்துடன் உலவாத் தொடங்கினார். சங்கடமானதொரு நிலையில் தாம் சிக்குண்டு தவிப்பதை அவர் உணர்ந்தார். மனோகரியை பற்றிய பிரச்சனை முள் புதர் மேல் விழுந்துவிட்ட சேலையைப் போல சிக்கலாக இருந்தது. இளவயசு பெண், அதிகமாக கண்டிக்கவும் முடியாது, கண்டிக்காமல் இருக்கவும் கூடாது. முள்ளில் புடவை கிழியாது லாவகமாக எடுப்பது போல் நிலைமையை அவர் இப்பொழுது சமாளித்தாக வேண்டும். மனோகரி, இங்கே வாமா, பெரியப்பா தனிவான குரலில் அழைத்தார். குற்ற உணர்வுடன் மிரண்டு கொண்டு அவள் அவர் எதிரே வந்து நின்றாள். என்னென்னவோ பேச வேண்டும், எப்படியெல்லாம் கண்டிக்க வேண்டும் என்று நல்லசிவம் முன்கூட்டியே யோசித்து வைத்திருந்தார். ஏனோ அந்த பெண்ணின் சோகம் நிறைந்த முகத்தை கண்டதும் அவருக்கு எதுவுமே கேட்க தோன்றவில்லை. நாளை வெள்ளிக்கிழமை, நீ ஆஃபீஸுக்கு லீவு போட்டுட்டு வீட்லேயே இருமா, உன்னை பெண் பார்க்க ஒரு இடத்துல இருந்து மனுஷா வராங்க, மெல்லிய குரலில் உத்தரவிட்டு அவர் உள்ளே சென்று விட்டார். அந்த வெள்ளிக்கிழமை வந்துவிட்டது. நேரமும் நெருங்கிவிட்டது. அவரது பரபரப்பும் அதிகரித்தது. அமைதியின்றி வராந்தாவிற்கு வந்து அடிக்கொரு தடவை தெருவை எட்டி பார்த்து கொண்டிருந்தார். அந்த வீட்டில் அன்று லாவணியை தவிர மற்ற எவருக்கும் அமைதி இருக்கவில்லை. இரண்டாம் தாரம்தானே என்று நாகமணி ஆரம்பத்தில் அசட்டையாகத்தான் இருந்து விட்டாள்.
கணவன் விசாரித்து வந்த விஷயங்களை கேள்விப்பட்டதும் அவளுக்கு மிக்க வியப்பு. இந்த அனாதை பெண்ணிற்கு அப்படி ஒரு நல்ல இடமா? ஆத்திரமும் பொறாமையும் தாள முடியாது அவள் குமுறி கொண்டிருந்தாள். பிள்ளை வீட்டவர்களை சிறப்பாக வரவேற்க வேண்டும் என்ற எண்ணம் துளியும் அவளிடம் இருக்கவில்லை. ஆனால் வரனை அறிமுகப்படுத்தியவள் அவளது அண்ணியின் ஓரகத்தி அமிர்தம். அவளும் கூடவே அவர்களோடு வருவாள். அவள் முன்னிலையில் தன் கௌரவத்தை விட்டுக் கொடுக்க முடியுமா? காலையில் எழுந்ததிலிருந்து மனோகரி மீது எரிந்து விழுந்தபடியே அவள் அரை மனதுடன் பிள்ளை வீட்டவர்களை வரவேற்கும் வைபவத்திற்கு பலகாரங்கள் தயாரித்து முடித்திருந்தாள். முன்னரை கடிகாரம் 5 மணி அடித்து ஓய்ந்தது. வாசலில் சொல்லி வைத்தது போல் பிள்ளை வீட்டவர் கார் வந்து நின்றது. ஆவலை கட்டுப்படுத்த முடியாது நாகமணி மெல்ல வெளியே வந்து பார்த்தாள். காரை நிறுத்திவிட்டு இறங்கிய மனிதனை வைத்த கண் வாங்காது விழித்தாள். அவனா பார்த்திபன்? இரண்டாம் தாரம் என்றதும் வயதானவன் அல்லவா அவள் எதிர்பார்த்தாள். செக்கச்சிவேல் என்று வாட்ட சாட்டமாக பார்க்க லட்சணமாக இள வயதுடையவனாக மாப்பிள்ளை இருப்பான் என்று அவள் சிறிதும் எண்ணி பார்க்கவே இல்லை. அந்த அதிர்ச்சியில் ஏற்பட்ட ஆத்திரத்தை தாள முடியாது அவள் உள்ளே விரைந்து சென்றாள். வேலையெல்லாம் முடித்துவிட்டு அப்பொழுதுதான் மனோகரிக்கு அலங்கரித்துக் கொள்ள கொஞ்ச நேரம் கிடைத்தது. குளியல் அறையிலிருந்து வெளிப்பட்ட அவளை கண்டதும் நாகமணி சீறினாள். நீ சீவி சிங்காரித்துக் கொள்றதுக்குள்ள பட்டணம் பறிபோகிடும். போ சனியனே, உங்க அம்மா புடவை ஒன்று பெட்டியில கிடக்கு, அதை எடுத்து உடுத்திக்கிட்டு சட்டுன்னு தயாராயிரு, அவங்கெல்லாம் வந்தாச்சு அடிக்குரலில் அதட்டினாள். வனிதாவுக்கு சல்லடை போட்டு தேடியும் கிட்டாத ஒரு வாழ்க்கை இவளுக்கு வழியே வல்லவா வந்து அமைந்து கொண்டு விட்டது. இத்தனை அதிர்ஷ்டமா? பற்களை கடித்து கொண்டாள் நாகமணி. அவளுக்கு மனதில் சிறிதும் அமைதியே இல்லை. முன்னரையில் வந்து கூடிவிட்ட அவர்களை வரவேற்க போலியானதொரு புன்னகையுடன் அவள் விரைந்தாள். மனோகரியை பெண் பார்க்க வருகிறார்கள் என்பதை கேட்டதும் வனிதாவுக்கும் மன உளைச்சல். எத்தனையோ முயற்சித்தும் அவளை அறியாத ஒரு பொறாமை வேதனை. அவளுக்கு முன்னால் மனோகரிக்கு கல்யாணம் நடந்துவிடக்கூடும் என்பது பற்றி ஒரு பொறாமை. அந்த வைபவத்திற்காக அவள் தன்னை அலங்கரித்து கொண்டு அமைதியற்றவளாக அறைக்குள் உட்கார்ந்திருந்தாள். லாவணிக்கு கூட சிறிதளவு பொறாமை என்றாலும் அவளது விளையாட்டு போக்கிலே அது அடிபட்டு விட்டிருந்தது. கார் வந்து நின்றதும் வெளியே சென்று வந்தவர்களை நோட்டம் பார்த்துவிட்டு அவள் பரபரப்பாக ஓடி வந்தாள். அவசரமாக தன்னை சிங்காரித்துக் கொண்டிருந்த மனோகரியின் கன்னத்தை மெல்ல கிள்ளினாள். உனக்கு என்ன குறைச்சல்? இனி கார், பங்களா, நகைகள், கல்யாணமானதும் எங்களையெல்லாம் லட்சியம் பண்ணுவியோ மாட்டியோ? உனக்கு வேண்டாம் என்றால் சொல்லிவிடு, நான் கழுத்தை அவருக்கு நீட்டி விடுகிறேன். கேலியும் சிரிப்புமாக ஆர்ப்பரித்தாள். வனிதாவுக்கு எரிச்சல். போதும், நிறுத்து, உளராதே, தங்கியை அதட்டினாள். லாவணி சட்டென்று ஓய்ந்து விடுகிறவர்களாக தென்படவில்லை. மாப்பிள்ளையை விட அந்த அம்மாள், அதுதான் வரப்போகிற உன் நாத்தனார், அவர்களை பார்த்ததுமே நீ மயங்கி விடுவ. நம்ம அம்மாவை விட கொஞ்சம் பெரியவங்களாக இருப்பாங்க, ஆனா பல பலன்னு முகத்துல பணக்கார கலை சொட்டுகிறது. மனோகரி, உன் கல்யாணத்துக்கு உன் மாப்பிள்ளையிடம் சொல்லி எனக்கு ஒரு அழகான சேலை எடுத்து தரணும் தெரியுமா? கொஞ்சி கொண்டு அவள் விளையாடினாள்.
வனிதாவுக்கு கோபத்தை அடக்க முடியவில்லை. வாயை மூடடி லாவணி, இரண்டாம் தரங்காரனை புகழ வந்துட்டா, போதும் உன் பேச்சு. மனோகரிக்கு பேச முடியாத கழுத்து வரை துக்கம். காலையிலிருந்து பெரியம்மா அவளை வார்த்தைகளால் வதைத்து கொண்டிருந்தாள். இப்பொழுது வனிதா விஷமமாக வேண்டுமென்றே பேசி அவள் மனதை புண்படுத்துகிறாள். இதெல்லாம் விட அவள் வேண்டாத விரும்பாத ஒரு திருமணத்தில் ஈடுபடுத்த பெரியப்பா தீவிரமாக முயன்று கொண்டிருக்கிறார். மனோகரியால் எத்தனை நாள் பொறுத்து கொள்ள முடியும்? கட்டுப்படுத்த இயலாது வழிந்த கண்ணீர் அவளது கன்னங்களில் வழிந்தோடியது. லாவணி அருகில் ஓடி வந்தா. ரெண்டாந்தாரம் என்றதும் வயதான கிழவன் பயந்துதானே கண் கலங்குற? ச்சே, கண்களை தொடச்சிக்கோ. நான் மாப்பிள்ளையை நல்லா பார்த்துட்டேன், எப்படி இருக்கார் தெரியுமா? ஹை என்று மெல்லியதாக சீட்டி அடித்தாள். ரொம்ப ஸ்மார்ட் கை, நீ பார்த்தா அங்கேயே உட்கார்ந்துடுவ. ஆள் அத்தனை ஜோர். வேண்டாம்னா சொல்லு, நான் கொத்தி கொண்டு போய் விடுகிறேன், சிரித்தாள் வேடிக்கையாக. வனிதாவிற்கு தங்கை மீது எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. இரண்டாம் தாரம்னா மனசு அப்படித்தான் கலங்கும். என்னதான் பணமும் காசும் இருந்தால் கூட இரண்டாவது மனைவியாக வாழ்க்கைப்படணும்னா சின்ன பெண்களான நம் மனசிலே ஒரு நெருடல் இருக்கத்தான் இருக்கும். முதல் தாரமாக வாழ்க்கைப்பட போகிற உற்சாகமும் சந்தோஷமும் இருக்கவே இருக்காது. பணம் பங்களா எல்லாத்தையும் என் காலடியில் வச்சு கும்பிட்டா கூட நான் இரண்டாம் தாரமாக மாலையிட ஒப்புக்கொள்ள மாட்டேன், அடித்து பேசினாள் அவள். எனக்கு இந்த வரன் வேண்டாம், முதல் தாரமாக கொண்டு வந்தால் கூட வேண்டாம், என் மனதை வேறு ஒருத்தருக்கு கொடுத்து விட்டேன் என்று உண்மையை சொல்ல வேண்டும் என்ற ஆவேசம் மனோகரிக்கு. இந்த மாதிரி சமயத்தில் ஒரு பெண்ணுக்கு வேண்டியது தாயின் அருகாமை. மனதில் உள்ளதை உள்ளபடி துணிவுடன் அவள் ஒருத்தியிடம்தான் சொல்ல முடியும். அவள் ஒருத்தி தான் நன்கு புரிந்து கொள்வாள். ஆனால் மனோகரிக்குத்தான் அந்த பாக்கியம் இல்லையே. நெஞ்சை அடைத்த துக்கத்தை விழுங்கிக் கொண்டு கண்களை துடைத்து கொண்டாள். அலங்காரத்தை விரைவாக முடித்துக்கொண்டு அவள் தயாராக நின்றாள். அதற்குள் பெரியம்மா நாகமணி கடுமையான முகத்துடன் அங்கு வந்து விட்டாள். அவங்கெல்லாம் உன்னை பார்க்கணுங்கிறாங்க, இப்படி என் பின்னாடி வா. பலிபீடத்திற்கு செல்லும் ஆடு போல் அவள் பதை பதைப்புடன் முன்னறைக்கு சென்றாள். அதற்கு பின்னர் எல்லாம் கனவில் நடப்பன போல் அவளுக்கு பிரமிப்பாக இருந்தன. வீணை வாசிக்க தெரியுமா? கொஞ்சம் வாசிக்க சொல்லுங்க. சிறிது பருமனாக சிவப்பாக இருந்த பெண்மணி மாப்பிள்ளையின் சகோதரி கேட்டாள். குரல் கிணற்றிலிருந்து ஒலித்தது போல மனோகரிக்கு கேட்டது. தன்னையே வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த பார்த்திபனை மெல்ல ஒரு முறை அவளும் நிமிர்ந்து பார்த்தாள். என்னை வற்புறுத்தி மணந்து கொள்ள முயற்சிக்காதீங்க என்று கெஞ்சிய அந்த விழிகளில் நிறைந்து நின்ற வேண்டுகோளை அவன் புரிந்து கொண்டானோ என்னவோ அவளுக்கு தெரியாது. விரல்கள் மீட்டிய வீணையின் நாதத்திற்கு எதிரொலியாக அவளது உள்ளம் ஊமையாக அழுது கொண்டிருந்தது. கண்களை திரையிட்ட நீரை சமாளித்து கொண்டு அவள் வீணை வாசித்து முடித்தாள். பின்னர் எல்லோரையும் வணங்கிவிட்டு வேகமாக அறைக்குள் சென்று படுக்கை மீது சாய்ந்து கொண்டு விசித்து விசித்து அழுதாள்.
அவர்கள் எல்லோரும் புறப்பட்டு சென்று விட்டனர். வெகு நேரம் சென்ற பின் நல்ல சிவம் அறைக்குள்ளே தலையை நீட்டி மெல்லிய குரலில் அவளை அழைத்தார். எழுந்து வந்த மனோகரியை பார்த்து அவர் நெஞ்சம் துணுக்குற்றது. அவள் முகம் வீங்கி கண்கள் சிவந்து சோகத்தின் வடிவமாக காணப்பட்டாள். அவளது துயரத்தின் காரணத்தை அவரால் ஊகிக்கவும் முடிந்தது. ஆனால் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்காமா? அவங்களுக்கு உன்னை பிடிச்சு விட்டதாம். நீ சரின்னா விரைவாக முகூர்த்தத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போனாங்க. மேலே பேச முடியாது அவர் அவளை கனிவாக பார்த்தார். யோசிக்க கொஞ்சம் அவகாசம் கொடுங்க பெரியப்பா, திணறினாள் அவள் துக்கத்துடன். அதற்கு காரணம் இல்லாது போகவில்லை. பெற்றோர்களை கண்டு தன் கல்யாண விஷயமாக பேசி உத்தரவு வாங்கி வர அரவிந்த்குமார் தஞ்சைக்கு போயிருந்தான். 2 தினங்களில் திரும்பி விடுவதாக அவன் வாக்களித்திருந்தான். அவன் வந்து விடுவான், அவளது துயரத்திற்கெல்லாம் ஒரு முடிவும் ஏற்பட்டுவிடும் என்று ஆவலுடன் அவள் காத்திருந்தாள். திங்கட்கிழமை காலை ஹலோ மனோகரி என்று டெலிபோனில் அழைத்தான். தாங்க முடியாத மகிழ்ச்சி அவளுக்கு. அரவிந்த், உங்களை நான் மாலை கட்டாயம் சந்திக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம், பதட்டமாக சொன்னாள் அவள். நானும் உன்னை முக்கியமாக சந்திக்கணும், அதே இடத்தில் சாயங்காலம் பார்ப்போமா? போனை வைத்து விட்டான் அவன். கடற்கரை மணல் மீது வழக்கமாக சந்திக்கும் அதே இடத்தில் அவர்கள் அன்று மாலை சந்தித்தனர். சுற்றி வளைக்காது மனோகரி சொல்லிவிட்டாள். ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, அந்த வீட்டிலிருந்து பெண் பார்க்க வந்தாங்க, என்னை பிடித்து விட்டதாம். சீக்கிரம் கல்யாணத்தை வச்சுக்கணும்னு பெரியப்பா அவசரப்படுகிறார். அரவிந்த், நீங்க இந்த சமயம் அருகில் இல்லையேன்னு நான் 2 நாளா தவிச்சு போயிட்டேன், துக்கத்துடன் திணறினாள் அவள். அரவிந்த் குமார் சற்றென்று பேசவில்லை. சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். பின்னர் தொண்டையை கனைத்து கொண்டு மனோ என்று மெல்ல அழைத்தான். உன்னை பற்றி விவரமா நான் என் பெற்றோர்கிட்ட சொன்னேன். நீ ஏழை பெண் என்பதை பற்றி அவர்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஆனால் மனோகரி திகைப்புடன் அவன் முகத்தை பார்த்தாள். உன் தாயாரை பற்றின சங்காதியை சொன்னேன். அதை கேட்டதும் என் பெற்றோர்கள் ஒரே பிடியாக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. அவங்கள மீறி உன்னை கல்யாணம் செய்து கொண்டா அவங்க மனசு உடைஞ்சு போயிடும். வயசு காலத்துல அவங்களுக்கு நான் கஷ்டம் கொடுக்கறது நியாயமா சொல்லு? அண்ட சராசரங்கள் எல்லாம் கனப்பொழுதில் இடிந்து தலைமீது விழுந்துவிட்ட அதிர்ச்சி மனோகரிக்கு. இதயமே வெடித்துவிடும் போன்ற துக்கம் நெஞ்சை அடைக்க அவள் பேச முடியாது தடுமாறினாள். அப்படின்னா என் கதி? கண்ணீருடன் திக்கிக் கொண்டு கேட்டாள். கல்யாணம்னு நமக்குள் நடக்காது போனால் என்ன? நாம் நெருக்கமான சிநேகிதங்களாக இருப்பதை யாரும் தடுக்க முடியாதே. அதுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லையே. என் மனதில் உள்ள அன்பு கடுகளவும் குறையாது, கவலைப்படாதே என்றாள். புடவை மீது படிந்து கிடந்த மணலை உதறிக்கொண்டு வெடுக்கென்று எழுந்தாள். அரவிந்த், மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வேண்டியது கௌரவமான வாழ்க்கை. நீங்க சொல்கிற சிநேகிதம் ஒத்து வராத விஷயம்.
இத்தோட நாம் பிரியறது புத்திசாலித்தனமாகும். Good bye, thank you for everything. அவன் பேசியதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவள் விம்மிக் கொண்டே நடந்தாள். மலையாக அவள் அவனை நம்பிக்கொண்டிருந்தாள். இத்தனை விரைவில் அவளது கற்பனை கோட்டைகள், நம்பிக்கைகள், கனவுகள் எல்லாம் அஸ்தமித்துவிடும் என அவள் எதிர்பார்க்கவே இல்லை. எத்தனை பெரிய ஏமாற்றம்! மனோகரி, நீ இன்னமும் வாழவா ஆசைப்படுகிறாய்? இந்த பூமி பிளந்து உன்னை விழுங்கினால் என்ன? கடல் பொங்கி நீ அதற்குள் மறைந்துவிடக்கூடாதா? துர் அதிர்ஷ்டம் பிடித்தவளே, நீ வாழவா வேண்டும்? அழுது கொண்டே அவள் கால் போன போக்கில் நடந்தாள்.